என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி இந்த வராகி நானாக வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னை நீ அலட்சியப்படுத்தினால் இனி உன்னை தேடி நான் வருவது மிகவும் கடினமான ஒரு விஷயமாக மாறிவிடும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை உனக்கு என்னவென்று நான் எடுத்துச் சொல்லும் நேரம். எல்லா நிலைகளிலும் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நான் உன்னை ஒவ்வொரு முறையும் தேடி வரும் பொழுதும் நீ என்னை தவிர்க்க மாட்டாய். எந்த இடத்தில் உனக்கு என் மீது நம்பிக்கை குறைகிறதோ, எந்த இடத்தில் நீ என் மீது வைத்த நம்பிக்கையில் உன்னுடைய மனது தளர்கிறதோ, அப்பொழுது உனக்கு எல்லா விஷயங்களிலும் சந்தேகமும் குழப்பமும் வந்து விடுகின்றது. நாம் எதற்காக இந்த தாயின் வாக்கினை கேட்க வேண்டும்? நமக்கு என்ன நல்லது நடக்கிறது, அப்படி நம் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னோடு நான் இருக்கும் பொழுது அத்தனையிலும் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சரியாக நான் நடத்தி கொடுக்க வேண்டும். என் நேரமும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ நிலையாக புரிந்து கொள்ள வேண்டும். வராகி அம்மாவினுடைய அன்பிற்கு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான பலன்கள் உனக்கு உண்டு என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அம்மா உன்னை விட்டு தள்ளி நிற்க மாட்டேன் என்று பல வாக்குறுதிகளை நான் கொடுத்திருக்கிறேன். அப்படியானால் இன்று இந்த நேரம் நான் உன்னோடு நிற்பதற்கு ஒரு காரணம் வேண்டுமல்லவா? இந்த நேரம் நான் உன்னை தொடர்வதற்கு ஒரு அர்த்தம் வேண்டுமல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற அத்தனையிலும் நீ விரும்பியபடி எல்லா உண்மைகளும் உனக்கு சரியாக நடக்கும் அல்லவா? இனி எந்த நேரம் என்ன நடந்தாலும், எப்பேற்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தாலும் அத்தனையையும் நீ சரியாக உணரும் நேரம் உனக்கு எல்லாமும் நிலையாகவும் நிறைவாகவும் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட விஷயங்கள் உன் முன்னால் நின்றாலும் அந்த இடத்தில் இந்த வராகி என்னுடைய நாமத்தை நீ சொல்லிப்பார். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன்னுடைய நம்பிக்கை அந்த இடத்தில் உனக்கு வெளிப்படும். உன்னை யாரென்று உனக்கே அந்த விஷயம் அடையாளப்படுத்தி கொடுக்கும். என்னை நினைக்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் தவறின் பக்கம் நீ செல்ல மாட்டாய். இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் தவறு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்குள் நீ வரமாட்டாய்.
உனக்கே உனக்கென நான் கொடுப்பது எல்லாமும் சரியாக உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவாக எண்ணங்களை கொடுத்துவிடும். அத்தனையிலும் நாம் முன்னின்று விரும்புகின்ற விஷயங்களை எப்பொழுதும் தெளிவாக ஏற்றுக்கொள்ளும் நேரம். என்னாலும் என் பிள்ளை தான் பட்ட கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். நீ அனுபவித்த துன்பங்களிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். உன்னை சுற்றிலும் நான் கொடுப்பது எல்லாமுமே உனக்கு சரியாக புரிந்துவிடும். உன்னை தேடி உன் அம்மா வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் என்ன நடத்தும் என்பதனை நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தும். என்னாலும் நான் வரும் இந்த நேரங்களை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற தைரியம் இரண்டு மடங்காகும். உன் மனதிற்குள் தோன்றுகின்ற எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக மாறும். தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் கொண்டு நீ இருக்கும் பொழுது கூட அந்த நேரத்தில் உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு அந்த எண்ணங்களை எல்லாம் நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த தாயின் அன்பு உன்னை பலப்படுத்த வேண்டும். கலங்காமல் நீ எதையும் எதிர்கொள்ளும் நேரம் உனக்கு வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தும். இந்த நேரம் நாம் ஏற்றுக்கொண்ட எல்லா விஷயங்களும் நமக்குள் நின்று நம்முடைய நம்பிக்கைகளை பலப்படுத்தும். இதுதான் உண்மை. இதுதான் இந்த வாழ்க்கையின் நியதி. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நாம் சரியாக பெறுகின்ற நேரம் இந்த வாழ்க்கை அத்தனை வெற்றிகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அத்தனை மாற்றங்களையும் உனக்கென தந்திடும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் தொலைக்காமல் மனநிறைவான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதும் சந்தோஷமாக வழிநடத்த நினைக்கும் நேரம் நீ எதையுமே தொலைக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற சந்தோஷங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலுமே என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளுமே நீ தொலைத்ததையெல்லாம் எண்ணி வருந்தாதே. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நின்று உனக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு வெற்றிகளும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
அம்மா உன்னை தேடி வரும் நேரம் உன் மனதிற்குள் இருக்கின்ற எப்பேற்பட்ட குழப்பமானாலும் அது உனக்கு தீர்ந்துவிடும். அதே நேரம் இனி அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணத்திற்கு நான் முற்றுப்புள்ளியை கொடுப்பேன். எதை செய்தால் அது உனக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதனை நான் எடுத்துச் சொல்வேன். எந்த விஷயத்தை நடத்தினால் அது என்னவாக மாறும் என்பதனையும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நமக்கு சரியான புரிதலை கொடுக்கும் நேரம் நாம் எந்த இடத்திலும் நமக்கானவற்றை தொலைத்துவிடக்கூடாது. எந்த இடத்திலும் நாம் விரும்புவதை நாம் விட்டுவிடக்கூடாது. என்றும் என்றென்றும் நாமாக நின்று நம் வாழ்க்கையின் நமக்கான சூழ்நிலைகளை உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நமக்கு முன்னால் வருகின்ற எல்லாமும் நம்மை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும். தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் படுத்தி எடுத்த பாடுகள் எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் அல்லவா உன் முன்னால் நின்று உனக்கு சரி செய்து கொடுப்பேன். நான் அல்லவா உன் முன்னால் நின்று ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு உணர்த்தி கொடுப்பேன். இனி எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை என்றும் நான் கை கொடுத்து தூக்கி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையும் உனக்கு முன்னின்ற நல்ல மாற்றத்தை தருவதை நிச்சயமாக கண்டு என் பிள்ளை மெய் சிலிர்த்து போவாய். வராகியிடம் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டோமானால் உன்னுடைய மனபாரம் குறைந்து விட வேண்டும். எதையுமே சுமைப்பழுவாக நீ தூக்கி நீ சுமக்கும் பொழுது அது உனக்கு பாரமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னால் இறக்கி வைக்கவே முடியாத அளவிற்கு மேலும் மேலும் பாரம் உனக்கு ஏறிக்கொண்டுதான் இருக்குமே தவிர ஒருபோதும் இறங்காது. அப்படியானால் எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ கவனமாக எதிர்கொள்ள துணியும் நேரம், எந்த ஒரு விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அடுத்தடுத்த சூழ்நிலைகள் நன்மையை நடத்தும். அடுத்தடுத்த நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற வெற்றியை உனக்கு கொடுக்கும். என்றுமே நாமாக நிற்கும் இந்த காலம் இனி என்னாலுமே உனக்கு வேண்டிய விஷயங்களை சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும். என் பிள்ளை, அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? நீ என்னிடத்தில் எல்லா பாரத்தையும் இறக்கி வைத்து விடு என்று உன் அம்மா சொல்கின்றேன். என்னிடத்தில் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக சொல்லிவிடு என்று உன் அம்மா சொல்கின்றேன். எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே என்று சொல்கின்றேன். உன்னை சூழ்ந்து இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வேதனைப்படுத்துவதை எல்லாம் நீ மறந்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சந்தோஷமாக யோசிக்க பழகு என்று நான் சொல்கின்றேன்.
காரணம் இல்லாமலும் தேவையில்லாமலும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தொடரும் பொழுது அந்த இடத்தில் உனக்குள் தோன்றுகின்ற குழப்பங்களை நான் அறிவேன். அந்த இடத்தில் உனக்குள் இருந்த இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற கஷ்டங்களை என்னவென்று நான் அறிவேன். இனியும் இதையெல்லாம் யோசித்து கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நீ யோசிக்க தொடங்கு என்று உன் அம்மா சொல்கின்றேன். உனக்கு நன்மைகள் எல்லாமும் ஒரு சேர கிடைக்க வேண்டுமல்லவா? என் பிள்ளை, தவியாய் தவித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் பெற நினைக்கும் நேரம் உனக்கு வெற்றி என்ற ஒன்று கிடைக்காமல் போகிறது என்றால் நீ எதற்காகவும் கலங்கி நின்று விடக்கூடாது. எதற்காகவும் என் பிள்ளை மனம் வருந்திவிடக்கூடாது. இன்றோடு உன் பிரச்சனைகள் உனக்கு என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் நேரம். உன்னுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை தேடி நான் வந்துவிட்ட பிறகு இனி எதற்கும் கலங்கி விடாமல் முன்னின்று உனக்கான மாற்றத்தை நீ பெற வேண்டிய நேரம். எல்லையில்லாத அன்பும் எல்லையில்லாத மகிழ்ச்சியும் என்றுமே உன்னை தொடர வேண்டும். எல்லையில்லாத சந்தோஷங்கள் உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும். உன்னை தேடி நான் வருவது எப்பொழுதுமே உனக்குள் இருந்து அடுத்த நிலையை உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் இருக்கின்ற இந்த காலத்தை நீ உணர்கிறாய் என்றால் அந்த இடத்தில் உனக்கு அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும். இன்று நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள் இரவு. இந்த நாளில் உன் தாயானவள் இந்த வராகி என்னை நீ வணங்க வேண்டிய இரவு. துர்க்கை அம்மனினுடைய அவதாரங்களை நாம் வழிபடக்கூடிய இந்த நாட்களில் மூன்றாவது நாள் இந்த வராகி எனக்குரிய வழிபாடு. என்னை நீ நினைத்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்க வந்திடுவேன். உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நான் உனக்கு ஒரு சேர கொடுத்திடுவேன். எந்த இடத்திலும் கலங்காமல் நின்று, எந்த இடத்திலும் தயங்காமல் நின்று நீ விரும்புகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் என் பிள்ளை நீ மனதார பெற்றுக்கொள்ளும் நேரம் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய மனமாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் நாம் புலம்பாமல் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக உணரும் நேரம் உனக்கு எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் நின்று உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கென சரிப்படுத்தி தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த பொழுதை நீ கடந்து வரும் பொழுது அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். இனி உனக்கென கிடைக்கக்கூடிய எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரங்களிலும் உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. நான் இதையெல்லாம் உனக்கென உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்ற மாற்றங்களோடு சேர்த்து இந்த வாழ்க்கையின் அத்தனை அதிசயங்களையும் என் பிள்ளை நீ பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் போதாதா? இனிமேலும் ஏன் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறாய்? என் குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். நீ விரும்பியபடி மிகப்பெரிய சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் பொழுது எல்லா நேரங்களிலும் உன்னை இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் உன்னோடு ஒன்றாக இணைந்து இந்த வாழ்க்கையை வழிநடத்தும். உன்னுடைய மகிழ்ச்சியும் உன்னுடைய சந்தோஷமும் உன்னுடைய நம்பிக்கையும் என்றும் உனக்கே உனக்கானதாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் வரையிலும் உனக்கு நிச்சயமாக எந்த சோதனைகளும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தயங்காமல் நின்று அம்மாவின் அன்பினை என்றும் பெற்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றிக்கு எப்பொழுதும் உன்னை தயார்படுத்து. யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதற்காக கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மைகளை நடத்தி கொடுக்கும் வரை நான் உன் கரம் பிடித்து நடந்து வருவேன் என்பதனை மறக்காதே. அதே நேரம் அந்த வெற்றியை நீ பெறும் வரையிலும் நான் உன் கையை விட்டுவிட மாட்டேன் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியில்லாத விஷயங்களை கூட நான் சரி செய்து கொடுக்கிறேன். நடக்காத விஷயங்களை கூட உனக்கு நான் நடத்தி கொடுக்கிறேன். என்றும் எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியது போல உனக்கு எல்லாவற்றையும் நான் நினைவுபடுத்தி தருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.